ஆகா, வாழ்க்கை என்பது மனிதர்களோட பிறப்பு இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையை பத்தி சொல்றாருங்க. ஆக அற்புதமா சொல்றாரு. ஒருவருக்கு எது சார் ஊதியம், இந்த வாழ்க்கைக்காக ஒரு ஊதியம் இருக்கணும் இல்லையா, என்ன அது அப்படின்னு கேட்கும்போது திருவள்ளுவர் ஆக அழகா சொல்றாருங்க. ஏழைகளுக்கு கொடுப்பதும் அதனால் வரக்கூடிய புகழும் தவிர வேற என்னவாக இருக்க முடியும்னு ஆக அற்புதமா கேட்கிறார். ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தோடு இருங்கள், குறிப்பாக ஏழைகளுக்கு உதவுங்கள், பொருளாதாரத்தில் உதவுங்கள், அவர்களை கை கொடுத்து மேல வாழ்க்கையில தூக்கி விடுங்கள். அப்படி தூக்கலனாலும் பரவாயில்ல, ஏழை நம்ம பார்ப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள் என்று ஆக அற்புதமா நம்ம சொல்லி பழகணும். இப்படி பிறருக்கு உதவுவதால் கிடைப்பதால் வரக்கூடிய அந்த புகழ் இருக்கு பாத்தீங்களா, அந்த புகழ் தான் நம்முடைய வாழ்க்கைய வாழ்றதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ஊதியம், அது ஒரு ஊக்கம் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றார். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.